நாங்க ஏன் பிறந்தநாள் விழா கொண்டாடுறோம் தெரியுமா? மீலாது நபி. நாங்க ஏன் மீலாது நபி கொண்டாடுறோம் தெரியுமா? அல்லாஹ்க்கு பிறப்புன்னு இருக்கா? அவ கேட்கிற முதல்ல அவன் கேள்வியை விளக்கிடுங்க, அதை விளக்க வேண்டியிருக்கு. அல்லாஹ்க்கு பிறப்பு இருக்கா? அல்லாஹ்க்கு பிறப்பு கிடையாது. அதுக்கு வசன ஆதாரம் லம் எலித் வலம் யூலத், குர்ஆன்ல இருக்கு. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் எலித் வலம் யூலத். அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவன் யாருக்கும் பிறக்கவும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அல்லாஹ் தாலாக்கு பிறப்புங்கிறது கிடையாது. ரசூலுல்லாஹ்க்கு பிறப்பு இருக்கா? ரசூலுல்லாஹ் பிறந்தாங்க. அப்ப அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடாட்டி அல்லாஹ் மாதிரி ஆயிடுவாங்க, ஷிர்க் ஆயிரும். அதுக்கு தான் கொண்டாடுறோம், பிரிச்சு காட்டுறோம் நம்ம. இதுதான் பாயிண்ட். நல்லா கவனிச்சுக்கிட்டே நான் சொல்றத. அல்லாஹ்க்கு பிறப்பு கிடையாது, ரசூல்லாக்கும் பிறப்பு நாள் கொண்டாடாட்டா ரசூல்லாக்கும் பிறப்பு கிடையாதுன்னு ஆயிரும், அல்லாஹ்க்கு ஈக்குவல் ஆயிடுவாங்க. அல்லாஹ்க்கு பிறந்த நாள் விழா இல்லை, ரசூல்லாக்கு பிறந்த நாள் விழா, ஆனால் ஷிர்க்கு இல்லை. நீக்கி காட்டுறோம். முதல்ல இப்படி ரசூல்லா பிரிச்சு காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் ரசூல்லா பிரிச்சு காட்டணும். இப்படி ஒரு முடிவுக்கு வந்தா என்ன ஆகும் தெரியுமா? சாப்பிடுறதுக்கு ஒரு பெருநாள். ஏன் அல்லாஹ் சாப்பிட மாட்டான், ரசூல்லா சாப்பிடுவாங்க. பெரிய கல்யாண பெருநாள். ஏன் அல்லாஹ் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், ரசூல்லா கல்யாணம் பண்ணிப்பா. பெரிய மலஜலம் கழிக்கிறது, அல்லாஹ் மலஜலம் கழிக்க மாட்டான், ரசூல்லா மலஜலம் கழிப்பா. பாத்ரூம் கக்கூஸ் பெருநாள். சரி, காதலர் தினம் ஓகே, பெருநாள் மாதிரி காதலர் தினம். ஏன் ரசார் அல்லாஹ் காதலிக்க மாட்டான், மனிதன் காதலிப்பான். டைம் நபி அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பிரித்து காட்ட அல்லாஹ் சொன்னபடி செய், அவன் தூதர் சொன்னபடி செய், உன் மரபண்டையில் உள்ளதை செய்யாத. அகனா மீசாக்கன் நபியின லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாப் ஒரு படிக்கிறான், ஒரு வசனத்தை படிக்காங்க. அந்த வசனத்துல என்ன வருதுன்னா, எல்லா நபிமார்களிடத்திலும் நாம் ஒரு ஒப்பந்தம் செய்தோம், உறுதிமொழி எடுத்தோம். அல்லாஹ் சொல்றான் அந்த வசனத்துல, நீங்கள் இருக்கக்கூடிய காலத்தில் மற்ற நபிமார்கள் வந்தால் மற்ற நபியை நீங்கள் உறுதிப்படுத்துவீர்களா, நம்புவீர்களா, அவருக்கு உதவியாக இருப்பீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்டிருக்கான். அப்ப எல்லா நபிமார்களும் ஆமா இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வசனத்தை பார்த்தீர்களா, அல்லாஹ் தான் மீலாது நபி கொண்டாடி இருக்கான் அப்படின்னு சொன்னான். இதுல ஏதாவது விளங்கிச்சா உங்களுக்கு? இது எப்படின்னு சொன்னா, யாசினுல் குர்ஆனில் ஹக்கீம் இன்னக லமினல் முர்சலீன். பார்த்தீர்களா, யாசின் பாத்தியா ஆதாரம் இது இருக்குதான்ற. இது குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் பார்த்தீங்களா, குல் அல்லாஹ் பாத்தியா ஆதாரம். அட யாசினுல் குர்ஆனில் ஹக்கீம் என்ன இருக்கு? யாசின் பாத்தியா அல்லாஹ் சொல்றான், குல் அல்லாஹ்ல என்ன இருக்கு? அப்ப அர்த்தம் கூட சரியாக தெரியாத கூமுட்டைகள்.